இயற்கையின் அற்புதம் ஹவாய் தீவின் வானவில் நீர்வீழ்ச்சி ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. வண்ணமயமான அழகான வானவில் நீர்வீழ்ச்சி ஹவாய் தீவில் வந்து இருக்கிறதா. சூரிய ஒளியில மின்னும் இந்த வானவில் நீர்வீழ்ச்சி உலக சுற்றுலா பயணிகளையும் புகைப்படம் எடுப்பவர்களையும் பெரிதும் ஈர்க்கிறதுன்னே சொல்லலாம். நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மனதை பரவசப்படுத்தும். சில நீர்வீழ்ச்சிகள் அதன் உயரத்திற்கு மற்றது சில நீர்வீழ்ச்சிகள் சூரிய ஒளியில வண்ணமயமாக திகழும் சிறப்பை பெற்றிருக்கிறதா. இந்த குறிப்பிட்ட வானவில் நீர்வீழ்ச்சி அமெரிக்காவில் உள்ள ஹவாய் தீவு அருகே உள்ள கிலோ என்ற இடத்துல வந்து அமைந்திருக்கிறதா. இதற்கு இந்த பெயர் வந்ததற்கான காரணம் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி இந்த நீர்வீழ்ச்சியின் மீது படும் போதும் அது வானவில் வண்ண தோற்றத்தை வந்து தருகிறதா. இது சுமார் எண்பது அடி உயரத்தில் இருக்கிறதா. இதன் நீர் தொடர்ந்து பாய்வது இதன் தனி சிறப்பாகவும் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளி நீர்வீழ்ச்சியில இருந்து விழும் நீர்த்துளிகளில் படும் போதும் அது நிறங்களாக பிரிக்கப்படுகிறதா. நீர்த்திவளைகள் நீர்வீழ்ச்சியின் சாரல் மற்றது நீர்த்துளிகள் புகை போல் மேலே வந்து எழும்போதும் சூரிய ஒளிப்பட்டு வானவில் தோன்றுகிறதா. இந்த அழகு எல்லாரையும் வந்து பரவசப்படுத்துகிறதுன்னே சொல்லலாம். கவாயில கிலோ எனும் இடத்துல, அதாவது வயலுக்கு ஆறு இருக்கும் இடத்துல இது அமைந்திருக்கிறதா. இது இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய பாறைகள் நிறைந்த ஒரு பகுதியாகும். கவாயின் இயற்கை அழகு பல சுற்றுலா பயணிகளை வந்து இருக்கிறதுன்னே சொல்லலாம். காலை வேளையில சூரியன் உதயமாகும் போது அதன் கதிர்கள் இந்த நீர்வீழ்ச்சி நீரில் பட்டா பல வானவில் வண்ணத்தை ஏற்படுத்துவது தொடர்ந்து நடைபெறுகிறதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது மிக வண்ணமயமான நீர்வீழ்ச்சி என்கிறதாலேயே இதற்கான மக்கள் அதிகம் வருவாங்களாம். காலை நேரத்தில் பத்து மணிக்கு இந்த வானவில் நீர்வீழ்ச்சி மிக அழகாக காணப்படும். இந்த நீர்வீழ்ச்சி இருக்கும் இடம் வந்து பச்சை பசேல் என்று இருக்கிறதா. இஞ்சி, மான்ஸ் டெரா போன்ற செடிகள் இந்த இடத்தின் இயற்கை அழகை மேம்படுத்தும் வகையில் காணப்படுகிறதா. அழகிற்காக மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி புனிதமாகவும் கருதப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் செல்லும் போது இதன் அழகை நன்கு ரசிக்க முடியும். இந்த இடம் சுலபமாக செல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. மழை பெய்த பிறகு இந்த நீர்வீழ்ச்சி அகலமாகவும் இரைச்சல் சத்தம் அதிகமாகவும் காணப்படுகிறதாம். கவாயிலேயே மிகப்பெரிய நதியான வயலுகு நதி மூலமாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு தண்ணீர் பெறப்படுகிறதா. ஆலமரங்கள், பெர்ன் போன்ற மரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்திற்கு ஒரு மழைக்காடு பகுதியாக மாற்றி இயற்கை அழகால் வந்து எல்லாரையுமே ஈர்க்கும் வண்ணம் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இதன் வந்து சுண்டி இழுக்கக்கூடிய இந்த இயற்கை அழகை மட்டுமே காரணமாக இல்லாமல் இங்கே இயற்கையாக காணப்படக்கூடிய அந்த குகை கவாய் மக்களின் வந்து பெண் தெய்வமான கினா என்பவரின் வந்து இருப்பிடமாக கருதப்படுறதால தான் கலாச்சார முக்கியத்துவத்தையும் இந்த வானவில் நீர்வீழ்ச்சி பெற்றிருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.